கண்ணு இப்போ எங்க போச்சு? வெளிப்பாடு பார்க்குது. அல்லேலூயா. வெளிப்பாடு பார்க்குது. ஒரு வீட்டுக்குள்ள போனா அங்க என்ன கிரியை இருக்கு அப்படி பார்க்குது. காது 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 ஆவில. இப்ப ஜீவ நதிக்குள்ளே ஒருவன் மூழ்கிட்டா அந்த நதி போகிற பாதையிலே அவன் போகுவான். அப்ப என்ன ஆகும்னா காது ஆவியின் காதா மாறிடும், கண்ணு ஆவின் கிறிஸ்துவின் கண்ணா மாறிடும், சிந்தை கிறிஸ்துவின் சிந்தையா மாறிடும், எண்ணம் கிறிஸ்துவின் எண்ணமா மாறிடும். அப்ப உங்களுக்குள்ளே உங்களுக்குள்ளே வெளிப்படுகிற அவருடைய வல்லமையினாலே, அல்லேலூயா, வெளிப்படுகிற அவருடைய வல்லமையினாலே. வேதாகமத்தில் ஒரு வசனம், நீங்க சங்கீதம் நூற்றி பத்து ஏழு, வழியிலே
வழியிலே அவர் நதியில் குடிப்பார்
வழி வழியிலே நதியிலே குடிப்பா.
குடிப்பார்.
எந்த நதி? எந்த நதி? ஜீவ நதியில குடிப்பார். யார் குடிக்கிறார்? இந்த சங்கீத புத்தகம் மேசேயாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது, கிறிஸ்துவை குறித்து எழுதப்பட்டிருக்கு. கிறிஸ்து எதை குடிப்பாரா? ஜீவ நதியில குடிப்பாரா? ஆ ஆகையால்
ஆகையால் அவர் தமது தலையை எடுப்பார்.
இல்ல, இந்த இந்த இடத்துல கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கு. நீங்க பொது மொழிபெயர்ப்புன்னு ஒரு பைபிளில் நீங்க போனீங்கன்னா, இந்த பைபிள் இல்லை, பொது மொழிபெயர்ப்பு பைபிளில் போனீங்கன்னா, ஆகவே அவர் தலை நிமிர்ந்து நிற்பார் அப்படின்னு இருக்கும். அதான் சரி. தலை எடுப்பார் இல்லையா? தலையை எடுப்பார் இல்ல, தலை நிமிர்ந்து நிற்பார். அப்ப தலை நிமிர்ந்து நிற்க வைத்தது எதுனா அவர் குடித்த ஜீவ நதி, கொடுத்த ஜீவ தண்ணீர். கிறிஸ்து அல்லது இயேசு எதை குடிக்கிறாரா? ஆவியில ஜீவ நதியா இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை குடிக்கிறதுன்றது திருப்தி படுறது அல்லது நிரப்பிக் கொள்றது. தன்னை நிரப்பிக் கொள்றாரு. நிரப்பிக் கொள்றதுனால என்ன நடக்குதுன்னா என்ன நடக்கிறதுனா நீங்க லூக்கா நான்காம் அதிகாரம் வாசிங்க, முதல் வசனம் வாசிங்களேன்.
இயேசு பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவராய்.
ஆ ஆ இதுதான் அங்க ஜீவ தண்ணீரை நதியில குடித்தது எதற்கு சமமா இருக்குன்னா பரிசுத்த ஆவியினாலே இயேசு நிரப்பப்பட்டார். இப்ப பதினாலு பாஞ்சு வாசிங்களேன்.
பின்பு இயேசு ஆவியானவருடைய பலத்தினாலே
பின்பு இயேசு ஆவியானவருடைய ஜீவ நதி நதியிலே குடித்ததினாலே ஆவிலே நிரம்பினதினாலே, ஆவின் பலத்தினாலே ஆ
கலிலேயாவுக்கு திரும்பி போனார்.
திரும்பி போனார்.
அவருடைய கீர்த்தி
அவருடைய கீர்த்தி.
சுற்றிலும் இருக்கிற தேசமெங்கும் பரம்பிற்று.
ஹல்லேலூயா. தலை நிமிர்ந்து நதியிலே குடிப்பார், ஆகவே தலை நிமிர்ந்து நிற்பார் அப்படின்னு இருக்குல்ல. இப்ப என்ன ஆச்சுன்னா, லூக்கா நாலு ஒண்ணுல பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டதுனால பதினாலு பாஞ்சு சொல்லுது, அவர் கலிலேயா, அதானே சிஸ்டர், கலிலேயா நாடு எங்கும் அவருக்குள்ளிருந்து தேவ வல்லமை புறப்பட்டதுனாலே அவருடைய புகழ்ச்சி அவருக்கு உண்டாயிற்று.
கலிலேயா திரும்பி போனார். ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
இப்ப ஜீவ நதியிலே மூழ்கி இருக்கிற ஒரு அனுபவத்தில் நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்குள்ளிருந்து கிறிஸ்துவின் வல்லமை புறப்படும். அல்லேலூயா. கிறிஸ்துவின் வல்லமை புறப்படும். எப்படின்னா, ஜீவ நதிக்குள்ள அந்த நபர் மூழ்கி இருக்கிறார்கள். அல்லேலூயா. சிலர் சொல்லுவாங்க, அங்க போ, அங்க போ, அந்த சாமியார் கிட்ட போ, இந்த இந்த மந்திரவாதி கிட்ட போ, போயிட்டு விபூதி போட்டுட்டு வா, வியாதி சரியாயிடும், சரியாயிடும், அல்லது அவங்க கிட்ட போயிட்டு வா, எல்லாம் ஓடிடும். அப்ப அந்த பேச்சு மாறும். சொல்லுவாங்க, இல்ல இல்ல, அந்த பாஸ்டர் கிட்ட போயிட்டு வா, அந்த பிரதர் கிட்ட போ, பிரச்சனை தீரும், வியாதி குணமாகும். காரணம், உள்ளுக்குள்ளிருந்து கிறிஸ்துவின் வல்லமை. அல்லேலூயா. கிறிஸ்துவின் வல்லமை ஜீவ நதியிலே மூழ்கி இருக்கிற அனுபவத்துக்குள்ள இருக்க மனுஷனுக்குள்ள, மனுஷிக்குள்ள தேவ வல்லமை புறப்பட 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 வல்லமை வெளியேறும். வாசிங்க அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டு.
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார்.
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் நிரப்ப பண்ணினார்.
தேவன் அவருடனே இருந்தபடியினாலே அவருடனே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார்.
இருந்தபடியினால் நன்மை செய்கிறவராய் யாவரையும், அல்லேலூயா, நன்மை செய்கிறவராய் குணமாக்குகிறவராய் சுற்றி திரிந்தாரா? இப்ப எங்க இருக்கிறாரு? இப்ப எங்க இருக்கிறார்? அன்றைக்கு நன்மை செய்கிறவராய் குணமாக்குகிறவராய் சுற்றி திரிந்தாரா? இப்ப அவர் எங்க இருக்கிறார்? இருக்கிறாரா? இயேசு நமக்குள்ள இருக்கிறாரா? இருக்கிறாரா இல்லையா? இருக்கிறாரா? அப்ப அவர் வெளிப்படணும்னா ஜீவ நதிக்குள்ள மூழ்கி போகிற ஒரு அனுபவத்துக்குள்ள நீங்க வரணும். அல்லேலூயா. உடனே அந்த அனுபவத்துக்கு போக முடியாது. முதல்ல எங்க வைக்கணும்? கணுக்கால் அளவு. பாஸ்டர் நீங்க சொல்றது நல்லா தான் இருக்குது, ஆனா அந்த கணுக்கால் அளவு தான் வர முடியலையே பாஸ்டர். வரணும்னு நினைக்கிறேன். குழந்தை அப்படிதான் இருக்கும். நீங்க சாகிற வரையும் இதே சொல்லி சொல்லி என்ன பண்ணுவீங்க? கணுக்காலும் வர மாட்டீங்க, முழங்காலும் வர மாட்டீங்க. கொஞ்சம் பிள்ளை வளர்ந்துட்டா, பாஸ்டர் அவன் ஸ்கூல் போகிறான் பாஸ்டர், அவன் கொஞ்சம் செட் ஆகிடுவான்னு பார்த்தா முடியல, ஸ்கூல் போகிறான், அவனுக்கு நான் தானே எல்லாமே பார்க்கணும், நீ தான் பாரு. நீ பார்த்து பார்த்து அப்படியே கல்லறைக்கு போகிற வரையும் அப்படியே போயிடுவேன். கணுக்காலாலும் வராது, முழங்காலாலும் வராது, இடுப்பாலும் வராது. நீ சாகும் போது பாடையில் கட்டும் போது என்ன சொல்லுவாங்க? ஆ, உன் பையன் நீ பார்த்து பார்த்து வளர்த்தல, அவன் அழுவானா அழமாட்டான்னு தெரியாது. உங்கள் வீட்டுக்காரு நீ எப்போ போகணுன்னு பார்த்துன்னுக்கிறார் இன்னொன்று பார்க்கறதுக்கு. தபித்தாள் என்கிற ஒரு பெண், நினைக்கிறேன் அப்போஸ்தலர் பத்து பத்தாம் அதிகாரம், இப்போ வாசிக்க நேரம் இல்லை, பத்தாம் அதிகாரம் தானே, ஆ ஒன்பதாம். தபித்தாள் இருக்கிற பெண், அவளை குறித்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, அவள் நன்மை செய்தாள், தானம் தர்மம் பண்ணினாள். அவள் மரித்த போது சீஷர்கள் சகோதரிகள் கண்ணீர் விட்டு அழுதார்கள், கண்ணீர் விட்டு அழுதார்கள். உடனே பேதுருக்கு தகவல் போகுது, சீஷர்கள் சொல்லி அனுப்புறாங்க, தபித்தாள் என்ன பண்ணிட்டா, இறந்துட்டா. அவளை குறித்த சாட்சி, அதை வாசிக்க முடியுமா பாருங்க அந்த சாட்சி.
யோப்பா பட்டணத்தில் கிரேக்கு பாஷையில் தொற்காள் என்னும் அர்த்தம் கொள்ளும் தபித்தாள் என்னும் பேருடைய ஒரு சீஷி இருந்தாள்.
ஆ ம்
அவள் நற்கிரியை
ஆ அவ பாஸ்டர் இல்லை, பாஸ்டர் மனைவியும் இல்லை, அவ ஒரு சீஷி. ம் வாசிங்க.
அவள் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள்.
ஆ ஆ இப்போ நற்கிரிகள் தர்மங்கள் செய்கிறது யாருக்கு செய்வாங்க? பிள்ளைக்கு செய்வாங்களா? மனைவி செய்வாங்களா? மனை கணவனுக்கு செய்வாங்களா? நற்கிரியைகளும் தர்மங்களும் யாருக்கு செய்வாங்க? எதிர் வீட்டுக்கு செய்வாங்க, பக்கத்து வீட்டுக்கு செய்வாங்க. நற்கிரிகள் தர்மங்கள் எதிர் வீட்டுக்கு செஞ்சால் தான் நற்கிரியை. மனைவிக்கும் புருஷனுக்கும் பிள்ளைக்கும் செய்யறது நற்கிரியை இல்லை, அது உன் கடமை. நற்கிரியை செய்தால், தானம் தர்மம் பண்ணினால், ஆ வாசிங்க.
அந்நாட்களிலே அவள் வியாதிப்பட்டு மரணமடைந்தாள்.
ம்
அவளை குளிப்பாட்டி மேல் வீட்டிலே கிடத்தி வைத்தார்கள்.
ம்
யோப்பா பட்டணம் லித்தா ஊருக்கு சமீபமானபடியால் பேதுரு அவ்விடத்திலே இருக்கிறார் என்று சீஷர்கள் கேள்விப்பட்டு தாமதமில்லாமல் தங்களிடத்தில் வரவேண்டும் என்று சொல்லும்படி
ம் ஆ ஊழியக்கார வர வைக்கிறாங்க, ஊழியக்காரனை வர வைக்கிறான். வர வச்சுட்டு
இரண்டு மனுஷரை அவனிடத்திற்கு அனுப்பினார்கள்.
ஆ வேகமா ஆ சொல்லுவாங்க பாரு.
பேதுரு எழுந்து அவர்களுடனே கூட போனான்.
ம் ம்
அவன் போய் சேர்ந்த பொழுது அவர்கள் அவனை மேல் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனார்கள்.
ம் ம்
அப்பொழுது விதவைகள் எல்லாம் அழுது தொற்காள் தங்களுடனே கூட இருக்கையில்
ஆ யார் அழறாங்க?
விதவைகள்
புள்ள அழுவல, புருஷன் அழுவல, மனைவி அழுவல, மூன்றாவது மனுஷர்கள் அவர் இறந்து போன இடத்தை சுற்றி அழுகுறாங்க. நீ கண்ணை மூடும்போது ஜனங்க சொல்லணும், இந்த அம்மா அநேகருக்கு புரோஜனமாக இருந்தார்கள். அது எப்படி இருக்க முடியும் தெரியுமா? இந்த ஐயா இருந்தார், அநேகருக்கு புரோஜனமாக இருந்தார், அநேகர் ஆசீர்வாதமாக இருந்தார், அநேகருக்கு நன்மை செய்கிறவராக இருந்தார். அது எப்படி நடக்கும் தெரியுமா?
நீங்கள் ஜீவ நதியில மூழ்கி பயணிக்க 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 தான். ஏன்னா இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அந்த இயேசு எனக்குள் இருக்கிறார். அந்த இயேசு எனக்குள் இருக்கிறார். அல்லேலூயா. அந்த இயேசு எனக்குள் இருக்கிறார். அவர் எனக்குள் இருக்கிற அந்த இயேசுவோடு நீங்கள் இணைந்து அந்த நதியில, ஜீவ நதியில நீங்கள் ஒவ்வொரு அனுபவமாக நீங்கள் வளர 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 உங்களுக்குள் இருந்த இயேசு வெளிப்படுவார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு கேன்சர், நல்லா புரிஞ்சுக்க, ஒரு கேன்சர் இருக்குது ஒரு அம்மாவுக்கு. கேன்சர் போய் சிஎம்சியில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணால் எப்படியும் ஒரு அஞ்சு லட்சம் வைக்கணும். அப்போ உங்கள் அட்ரஸ் கண்டுபிடிச்சி வந்துட்டாங்க. உங்களுக்குள்ள கிறிஸ்து வெளிப்பட்டு அப்படி வல்லமை வெளிப்படுது, கேன்சர் சுகமாகுது. என்ன வரும் உங்கள் பாதத்தில்? அஞ்சு லட்சம் கொடுக்க மாட்டாங்க, ஐம்பதாயிரமாவது கொடுப்பாங்களா? கடன் தீருதா? கடன் தீருதா? பிரச்சனை மாறுதா? ஒரு ஆள் கேன்சரில் நீங்கள் சுகமாயிட்டீங்கன்னா, தேவ வல்லமை உங்களுக்கு வெளிப்பட்டுச்சுன்னா, ஒரு ஆள் சுகமாயிடுச்சுன்னா அது ஊரே கொளுத்திடும். பிறகு உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்காது. உங்கள் வீட்டு வாசலில் ஒரு பெரிய கியூ நிற்கும், ஒரு கியூ நிற்கும். யாகாம்மாள் என்று சொல்லப்படுகிற ஒரு பெண்மணி, படிப்பறிவு இல்லை, இன்றைக்கு இருக்கிறாங்கல்ல, இன்றைக்கு இறந்து இறந்துட்டாங்களா? அவங்களுக்கு படிப்பறிவுலாம் கிடையாது. இந்த ஜீவ நதியோடு அவங்க பயணித்தாங்க. காலம் வந்துச்சு. அந்த மூழ்கிற அனுபவத்தில் அவங்க கடந்து போகும்போது அவங்களுக்குள்ளிருந்து அவங்க வாய் அந்த ஜீவ நதிக்குள்ளே மூழ்கிச்சு. வாய்க்குள்ளிருந்து தீர்க்க தரிசனம் வந்துச்சு. நீங்கள் சென்னையில் திருவொற்றியூர் திருவொற்றியூர் என்கிற ஒரு பெரிய நகராட்சி இருக்குது. அங்கே போயிட்டு யாகம்மாள் கேட்டிங்கன்னா தெரியாத ஆள் கிடையாது. எல்லா ஆட்டோக்காருக்கும் தெரியும். ஏன்னா வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா அவங்க வீட்டில் சினிமா தியேட்டர் கியூ நிற்க மாதிரி நிற்கும். அதில் பாஸ்டர் அம்மாவுடைய அம்மா தான் முதல்ல போயிட்டு அவங்க மூலியமாக தான் அந்த அம்மா எங்கள் மாமியார் ஆண்டவரை தெரிஞ்சுட்டாங்க. ஆரம்பத்தில் ஒரு கியூ நிற்கும், ஒரு கியூ ரெண்டு கியூ கிடையாது, பெரிய கியூ நிற்கும். ஆட்டோக்காரங்க பிஸியாக இருப்பாங்க, கூட்டு வந்து கூட்டு வந்து விடுவாங்க. ஏன்னா வெளியூர்லேருந்து ஜனங்க வரும். அப்போ டோக்கன் கொடுப்பாங்க, டோக்கன் டோக்கன். அதில் தான் அந்த அம்மா ஏழ்மை நிலையில் ஒரு ஹோட்டல் கடை வச்சு நடத்திட்டு இருந்தாங்க. அந்த அம்மா எல்லாம் நஷ்டப்பட்டு எல்லாம் போய் கடனாக மாறி அந்த மூழ்கிற அனுபவத்தில், ஜீவ நதியிலே இவங்க மூழ்கிற அனுபவத்தில் வந்தாங்க. வாய்க்குள்ளிருந்து கிறிஸ்துவின் வல்லமை வெளிப்பட்டுச்சு. தீர்க்கதரிசியாக மாறினாங்க. இன்னைக்கு பெரிய ஒரு ஊழியத்தை கட்டியிருக்கிறாங்க. எங்கள் உறவுக்கார், எனக்கு தெரிஞ்சவர் அவங்க பொண்ணை கட்டியிருக்கிறார், மூத்த பொண்ணு. அல்லேலூயா. ஒரு பெரிய ஊழியத்தை கட்டியிருக்காங்க யாகம்மாள். ஒரு பெரிய ஊழியம், நல்ல வசதி, பல கார்கள் எத்தனை இருக்குன்னு தெரியல, அப்போவே அவங்களுக்கு இருந்துச்சு. பெரிய கட்டிடம், பெரிய ஊழியம், நிறைய ஆத்துமாக்கள். எப்படி ஜீவ நதியில, அந்த நதி போகிற பாதையில இவர்களும் கடந்தார்கள். அவர்கள் வாழ்க்கையில கோமேதகம் விளைந்தது, பொன் விளைந்தது.
மாணிக்க கற்கள் விளைந்தது. அரசியல்வாதிகளாம் போய் நிற்பாங்க, பெரிய பெரிய ஆட்கள்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. தேவன் அவர்களை உயர்த்தினார். ஒரு சாதாரண பெண்மணி தான். ஏன் எனக்கு அல்லது உங்களுக்கு கர்த்தர் ஏன் செய்ய மாட்டாரா? உங்க பிரச்சனை மாறணும்னா ஜீவ நதியாக இருக்கிற அந்த நதிக்குள்ள நீங்க மூழ்கிற அனுபவத்துக்குள் வாங்க. அல்லேலூயா. இது ஒரு நாள் நடக்காது. கணுக்கால் அளவுக்கு வாங்க, பிறகு முழங்கால் அளவுக்கு வாங்க, பிறகு இடுப்பு அளவுக்கு வாங்க. அல்லேலூயா. ஒவ்வொரு அளவும் ஒவ்வொரு ஸ்டேஜாக வரும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரும். அந்த காலம் வரும்போது உங்களுக்குள்ளிருந்து இயேசு வெளிப்படுவார். உங்களுக்குள்ளிருந்து ராஜாவின் விசேஷம் வெளிப்படும். அல்லேலூயா. அந்த விசேஷம் வெளிப்படும் போது அது பல கிராமங்களுக்கு அல்லேலூயா தகவல் கொண்டு போகும். உங்களை தேடி பல கூட்டங்கள் வருவார்கள். அல்லேலூயா. கூட்டம் வந்தால் உங்கள் கையிலே நோட்டு வரும். காந்தி தாத்தா நோட்டு வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. சாமியாருங்க முன்னேறுறாங்க. எப்படி முன்னேறுறாங்க? கூட்டம் போது உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ஒரு செய்தியை கேட்டேன். அவர் பேர் மறந்துட்டேன். அவர் பேர் ஒரு பேர் பாபா, ஒரு பேர் கூட வருது. அது என்ன பாபான்னு தெரியல. இந்த பாபா நடக்கும்போது அந்த நடக்கிற அந்த அந்த பாதத்தில் மண் எடுக்கிறதுக்காக ஜனங்க போய் முண்டி முட்டி, அந்த மண் எடுக்கிறதுக்காக ஜனங்க கூட்ட நெரிசல் போய் முட்டி நூற்றி எத்தனையோ பேர் இறந்து போயிட்டாங்க உத்தரப்பிரதேசத்தில். அந்த மண், அவன் சாதாரண ஒரு மனுஷன், அவனை குறித்து பேப்பரில் வாசித்தான். அவர் ஒரு போலீஸ்கார், வேலையை விட்டுட்டு இந்த பாபாவுக்கு வந்துட்டார், சாமியார்னு வந்துட்டார். அந்த ஆள் நடக்கிறதுல நடக்கிற பாதத்தில் மண் எடுக்கணும்னு போயிட்டு ஜனங்க அறியாமையில் நான் நினைக்கிறேன் நூற்றி ஐம்பதுக்கு பேர் செத்து போனாங்க. மாதம் மாதம் பல லட்சக்கணக்கான ஜனங்க கூடுவாங்களாம் அந்த ஆளை பார்க்கறது. ஐயா, அந்த மனுஷனே பார்க்கறது லட்சக்கணக்கான கூட்டம் வருதுன்னா நமக்குள்ளே இயேசு இருக்கிறாரே, அவரை பார்க்கறதுக்கு கூட்டம் வரணுமா? கூட்டம் வந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? கூட்டம் வந்தால் நோட்டு கிடைக்கும். நோட்டு கிடைச்சா உங்கள் கடன் பிரச்சனைகள், உங்கள் தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்படும். ஒப்பு கொடுப்போமா? ஜீவ நதி உங்களுக்குள்ளே பாய்ந்து கொண்டிருக்கிறது. அது சுகமாக்குற நதி, ஆரோக்கியப்படுத்துகிற நதி, உங்கள் பொருளாதாரத்தை உயர்த்துகிற நதி, வரங்களை வெளிப்படுத்துகிற நதி, வல்லமைகளை வெளிப்படுத்துகிற நதி. Thank you. அபிஷேகத்தின் வல்லமை வெளிப்படுத்துகிற நதி. ஓ thank you. நீங்கள் விசுவாசிங்க, தேவனுடைய வார்த்தையை விசுவாசிங்க, தேவனுடைய வசனத்தை விசுவாசிங்க. அதற்காக நீங்கள் பிரயாசப்படுங்க, உங்களை ஒப்பு கொடுங்க. Thank you Lord. அப்படி கண்களை மூடி நான் முடிச்சிடுறேன். அப்படி கண்களை மூடி ஒப்பு கொடுங்க பார்க்கலாம்.